வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம முதல்ல கொஞ்சம் தண்ணி இந்த மாதிரி கொதிக்க வைக்கணும். அதில் கொஞ்சம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கலாம். இதுக்கு நம்ம கொஞ்சம் முந்திரி பருப்பு எடுத்து இந்த மாதிரி துருவிக்கலாம். டேஸ்ட்டுக்காக முந்திரி பருப்பு சேர்த்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி துருவிடலாம் முந்திரி பருப்பை. இதுக்கு ஒரு கப்பு நம்ம அரிசி மாவு எடுத்திருக்கோம். இப்போ இந்த துருவின முந்திரி பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா நம்ம அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொழுப்பு கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு நம்ம இப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு நம்ம இதை கலரி வச்சிட்டோம். இது நல்லா வெந்திருக்கு. அடுத்து நம்ம தேவையான அளவு தண்ணி வச்சுக்கலாம். கொழுக்கட்டை வேகிறதுக்கு தண்ணி வச்சுட்டு அதில் நம்ம ஒரு கப்பு வெல்லம் வெல்லம் போட்டு கொதிக்க வைக்க போகிறோம். இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இப்போது இதில் நம்ம சின்ன சின்னதாக கொழுக்கட்டை மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்படி சின்ன சின்ன உருண்டையாக கொழுக்கட்டைக்கு நம்ம பிடிச்சிக்கலாம். அந்த ஷேப் வேணாலும் பிடிக்கலாம், இல்லை இப்படி வேணும்னாலும் நம்ம பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம உருண்டை பிடிச்சிட்டோம். இப்போ இந்த வெல்லம் கொதிக்குது. இந்த கொழுக்கட்டையெல்லாம் நம்ம இந்த வெல்லத்திலே போட்டு வேக வச்சிடலாம். இது எல்லாத்தையும் நம்ம இதில் வேக வேக வச்சிடலாம். நல்லா முத்தின தேங்காவாக ஒரு முழு தேங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ வந்து இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு ஒரு திக்கான பாலாக எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கோம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். இது வெறும் நார்மல் பச்சை தண்ணி தான் இது. இதையும் ஊற்றி நம்ம கரைச்சிட்டோம். இந்த கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. வெல்லத்தில் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இந்த அரிசி மாவு கரைச்சதை இதில் ஊற்றிடலாம். இது திக்னஸ்க்காக ஊற்றுறோம்.
இது நல்லா திக்காக வந்துடுச்சு. நல்லா திக்காக வந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு கால் ஸ்பூனு ஏலக்காய் பொடி சேர்க்குறோம் வாசனைக்காக. அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பால் ஊற்றிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பால் ஊற்றணும், இல்லைன்னா தேங்காய் பால் திரிஞ்சிடும். அதனால் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறமா தேங்காய் அந்த சூட்லேயே ஊற்றிடலாம். சுவையான தேங்காய் பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சி. இது அதிக சத்துள்ள தேங்காய் பால் கொழுக்கட்டை. இதில் வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால நல்ல இரும்பு சத்தும் அதிகமாக இருக்குது. குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.